ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்திலும் கூட நாம் பார்க்க போகிற தேவனுடைய வார்த்தை முப்பத்தி நான்காம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. இந்த இடத்துல நீதிமானை குறித்து நாம் பார்க்கிற வசனம் என்னவென்று சொன்னால், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல நோக்கமா இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்தவைகளாக இருக்கிறது. ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளிலே நடக்கிறவனாக இருந்தால், நீதிமானாக இருப்பானானால் நிச்சயமாகவே அவருடைய கண்கள் எப்போதும் அந்த நீதிமானையை நோக்கி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவருடைய செவிகள் ஆஹ் எப்போதும் அவர்களுடைய ஜெபங்களுக்கு திறந்தவைகளாக இருக்கிறது. அதற்கு கீழ் உள்ள வசனங்களை நம்ம வாசிக்கும் பொழுது, நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவனை அவனுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எப்பொழுதெல்லாம் நீதிமான் கூப்பிடுகிறானோ அப்பொழுதெல்லாம் கர்த்தர் இறங்கி வந்து அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்கிறார். அதற்கு கீழ் உள்ள வசனங்களை நம்ம வாசித்து பார்த்தோமானால், அப்போ நீதிமானுக்கு எந்த பிரச்சனையும் வராதா, அவனுக்கு எந்த நெருக்கடியும் வராதா, எந்த இடையூறும் வராதா என்று சொல்லி கேள்வி கேட்டால், நிச்சயமாகவே நீதிமானுக்கு தான் அநேக பிரச்சனைகள் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது, பத்தொன்பதாம் வசனத்துல, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும். அவனுக்குதான் துன்பங்கள் அநேகமா இருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். நீங்க நீதிமானா இருப்பீங்கன்னா உங்களுக்கு துன்பங்கள் ஒருவேளை ஏராளமாய் வரலாம். இந்த பக்கம் அந்த பக்கம் அதை எதிர்கொள்ள முடியாதது போன்ற சூழ்நிலையும் வரலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். நீங்கள் கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாக இருக்கும் பொழுது, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானிக்கிறவர்களாக நீங்க இருக்கும் பொழுது, நிச்சயமாகவே நீதிமானுடைய ஆசீர்வாதம் ஒன்னாம் சங்கீதத்திலே சொல்லப்படுகிறது. அவனுக்கு அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் கனி தரும் மரமாக இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நீதிமானை கர்த்தர் எவ்வளவாய் ஆசீர்வதிக்கிறார். அவன் செய்கிற எல்லா வேலைகளையும் எல்லா காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களாக நாம் இருக்கும் பொழுது நாம் செய்கிற தொழில், நம்முடைய வேலை, நம் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
அது மட்டுமல்ல, அவர்கள் காற்று பறக்கடிக்கிற பதரை போல் இருக்கிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த காலை நேரத்திலே கூட கர்த்தர் நம்மை நீதிமான்களாக அழைக்கிறார். நீதிமானுடைய சந்ததி ஒருபோதும் அப்பத்துக்கு இறைந்து திரிந்ததில்லை என்று வேதம் சொல்கிறது. ஆகவே கர்த்தருக்கு பிரியமானவர்களாக அவருடைய வழிகளிலே நாம் நடக்கும் பொழுது நிச்சயமாகவே எப்பேற்பட்ட துன்பங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்கிறவராக இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த காலை நேரத்திலும் கூட நீதிமானை எப்படியாய் நீர் ஆசீர்வதிக்கிறீர். நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுகிறீரப்பா. ஆம் தகப்பனே, நாங்கள் நீதிமானாக கர்த்தருக்கு பிரியமான வழிகளிலே நடக்கிறவர்களாக இரவும் பகலும் அவருடைய வேதத்திலே தியானமாய் இருக்கிற பிள்ளைகளாக கர்த்தர் எங்களை மாற செய்கிறீர் ஆண்டவரே. அநேக துன்பங்கள் வந்தாலும் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் நீதிமானை விடுவிப்பீர். ஒரு தீங்கும் ஒரு சேதமும் நீதிமானை அணுகாது என்று வாசிக்கிறோமே. இந்த நாளிலிருந்து நீதிமானுடைய சந்ததியாக கர்த்தர் ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை மாற்றிக் கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய காருண்யம் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். முற்றிலுமாக உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். காலை நேரத்திலே இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.